Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்ப இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருமே வந்து ரூபாய் நோட்டை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம், எல்லோரும் வந்து பார்த்துருப்போம். ஆனால் அந்த ரூபாய் நோட்டுக்கு பின்னாடி இருக்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து தெரியும். நம்ம ரூபாய் நோட்டில் வந்து காந்தி படம் தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு ரூபாய் நோட்டு பின்னாடியும் வந்து ஒவ்வொரு அதிசயமான பிளேஸை வந்துட்டு பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி நம்ம என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் அதை உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ரூபாய் நோட்டில் நம்ம தினசரி பழக்கத்தில் பயன்படுத்தும் ரூபாய் நோட்டுகளை வந்து எத்தனை முறை எண்ணி பார்த்துருப்போம். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கும் படங்களை நம்ம வந்து கவனிச்சிருக்க மாட்டோம். மகாத்மா காந்தி சீரீஸ் தான் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். புதிய புதிய மகாத்மா காந்தி சீரீஸ் படங்களில் பின்னால் இந்தியாவின் பாரம்பரிய தலங்களோட படங்கள் வந்து பொறிச்சிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். எந்த ரூபாய் நோட்டில் என்ன தலம் இருக்குது, அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்க. இப்போ வந்து தெரிஞ்சுக்கோங்க இந்த வீடியோ மூலயமா. முதல்ல 10 ரூபாய் நோட்டு. இந்த 10 ரூபாய் நோட்டில் பழுப்பு நிறத்தில் அச்சடிக்கப்பட்டுள்ளது. புதிய 10 ரூபாய் நோட்டு பின்னாடி வந்து யுனெஸ்கோ பாரம்பரிய தலமான ஒடிசாவின் கோனார்க் சூரிய கோவிலில் 13ஆம் நூற்றாண்டில் சூரிய கடிகாரமாக வடிவமைக்கப்பட்ட சக்கரம் வந்து இதில் அந்த ரூபாய் நோட்டில் வந்து பொறிச்சிருக்காங்க. அடுத்து 20 ரூபாய் நோட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ரூபாய் நோட்டு வந்து பச்சை நிறத்தில் உள்ள 20 ரூபாய் நோட்டை வந்து அப்புறம் திருப்பி பார்த்தோம் அப்படின்னா அதில் மகாராஷ்டிராவில் இருக்க அதாவது மும்பைக்கு அருகே அமைந்துள்ள எல்லோரா குகை இருக்குல்ல, அந்த எல்லோரா குகையோட கைலாசநாதர் கோயில் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. அந்த எல்லோரா குகையோட கைலாசநாதர் கோயிலோட படம் தான் வந்து இந்த 20 ரூபாய் நோட்டில் வந்துட்டு பதிச்சிருக்காங்க. இது வந்துட்டு ஓவியங்களுக்கும் சிறந்த இடமா தான் வந்து இந்த எல்லோரா குகையோட இருக்குது. இந்த எல்லோரா கைலாசநாதர் கோயில் வந்து மேக்ஸிமம் எல்லாருமே வந்து டூரிஸ்ட் பிளேஸாக போய் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் 50 ரூபா நோட்டில் வந்து எல்லோரும் அதிகமாக பார்த்துருப்பீங்க. இந்த 50 ரூபா நோட்டில் வந்து விஜயநகர சாம்ராஜ்யத்தின் பழைய தலைநகரமான ஹம்பியில் உள்ள வித்தலா கோவிலில் உள்ள கல் தேரின் படம் தான் அமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து கர்நாடகாவில் இருக்க இந்த ஹம்பிங்கிற பிளேஸ் வந்து கர்நாடகாவில் இருக்கும். கர்நாடகாவில் இருக்கும் இந்த வித்தலா கோயிலில் உள்ள ஒரு பார்ட்டு தான் இந்த வந்து கல் ரதம். அந்த கல் ரதம் வந்துட்டு 50 ரூபா நோட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 100 ரூபா நோட்டு எல்லாமே யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இந்த 100 ரூபா நோட்டில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா, புதிய 100 ரூபா நோட்டில் வந்து குஜராத்தோட பதானியில் இருக்க ராணி கிவாக் அப்படிங்கிற ஒரு கோட்டை, இது கோட்டை ஒரு அரண்மனைன்னு சொல்லலாம். யுனெஸ்கோவின் பாரம்பரிய தளத்தால் பொறிக்கப்பட்டிருக்கும். இந்தியாவை ஆண்ட ராணி அவரது கணவர் பீம் கேப் நினைவாக கட்டிய படிக்கட்டு கிணறு இது. அதாவது ஒரு பார்க்கறதுக்கு அரண்மனை மாதிரியே இருந்தாலும் இது வந்து ஃபுல்லாக ஒரு கிணறா மாதிரி தான் இருக்கும். இது வந்து யுனெஸ்கோ பாரம்பரிய தளத்தால் வந்து புகழ்பெற்ற ஒன்றாகவும் இந்த 100 ரூபா நோட்டில் பொறிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கடுத்து 200 ரூபா நோட்டு வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த 200 ரூபா நோட்டில் வந்துட்டு பௌத்த மதத்தின் பிறப்பிடமாக இருக்கும் இந்தியாவோட முக்கிய பௌத்த நினைவு சின்னமான சாஞ்சி ஸ்தூபி வந்து 200 ரூபா நோட்டில் வந்து பின்னாடி பொறிக்கப்பட்டிருக்கு. இது மத்திய பிரதேசத்தில் யுனெஸ்கோ பாரதமாகவும் இருக்குது. இதுக்கப்புறம் 500 ரூபா நோட்டில் டெல்லியில் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஷாஜகான் கட்டிய செங்கோட்டை தான் வந்து இந்தியாவின் முக்கிய ஸ்தலமாகவும் சுதந்திர தினத்தன்று கொடியேற்றப்படும் இந்த கோட்டை தான் 500 ரூபா நோட்டில் வந்து அச்சிடப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் 2000 ரூபாய் நோட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த 2000 ரூபாட்டில் இருக்கிறது நம்ம இந்தியாவினோட அறிவியல் சாதனம்னா மங்கள்யான் விண்வெளி திட்டத்தை வந்து புகழ் போட்டதுனால இது கொடுத்துருக்காங்க.